ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வரா நமக. கேதாரீஸ்வரர் விரதத்தின் கடை நாள் இருபத்தி ஓராம் நாள் இன்று. இன்று கேதாரீஸ்வரர் விரதத்தின் நிறைவு நாள் இருபத்தி ஓராவது நாள். இன்று நாம் காண இருப்பது மாதர் பிறை கன்னி என்ற தேவாரப் பாடல். இந்த பாடல் இயற்றியது திருவையாறு தலத்தில். இதை இயற்றியவர் அப்பர். இது நான்காம் திருமுறையைச் சார்ந்தது. சோழநாடு வடகரையைச் சேர்ந்தது. இதன் தலம் திருவையாறு. இந்த தலத்தில் குடிகொண்டருளும் சுவாமியின் பெயர் செம்பொற்சோதீஸ்வரர், அம்பாள் அறம் வளர்த்த நாயகி. இதில் சிவபெருமானின் பாதத்தை கண்டேன் என்று மெய்மறந்து அப்பர் பாடும் இந்த பதிகத்தை நாம் பாடிதான் கேதாரீஸ்வரரை தியானிக்கப் போகிறோம். இன்று கேதாரீஸ்வரர் நோன்பும் கூட. இன்றைய தினம் மக்கள் அனைவரும் தங்கள் வீட்டில் கேதாரீஸ்வரரின் நோன்பை எடுப்பார்கள். கலசம் வைத்து அல்லது படம் வைத்து அல்லது கோவிலில் சென்று கேதாரீஸ்வரர் நோன்பின் பூர்த்தி தினமான இன்று அவன் கழல்களில் சரணடைவோம். அவன் மோட்சத்தை கைலாயத்தை நமக்கு அருளப் பெறுவோம். மாதர் பீரை கன்னியானை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீ சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். போழிளங்கன்னியினானை பூந்துகிலாளொடும் பாடி வாழியம் போற்றி என்றேந்தி வட்டமிட்டாட வருவேன். ஆழிவலவன் நின்றேத்தும் மையாரடைகின்ற போது கோழி பெடையொடுங்கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கோழி பெடையொடுங்கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். எரிபிறை கண்ணியினானை ஏந்திழையாளொடும் பாடி முறித்த இலையங்கள் இட்டு முகமலர்ந்தாட வருவேன். அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயாறடைகின்ற போது வரிகுயில் பேடையொடாடி வைகி வருவன கண்டேன். வரிகுயில் பேடையொடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். பிறையிளங்கண்ணியினானை பெய்வளையாளொடும் பாடி துறையிளம் பன்மலர் தூவி தோளைக் குளிரத் தொழுவேன். அறையிளம் பூங்குயிலாளும் மையாரடைகின்ற போது சிறையிளம் பேடையொடாடி சேவல் வருவன கண்டேன். சிறையிளம் பேடையொடாடி சேவல் வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏடுமதிக் கண்ணியானை ஏந்திழையாளொடும் பாடி காடொடு நாடு மலையும் கைதொழுதாட வருவேன். ஆடலமர்ந்து உறைகின்ற ஐயாறடைகின்ற போது பேடை மயிலொடுங் கூடி பிணைந்து வருவன கண்டேன். பேடை மயிலொடுங் கூடி பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதங் கண்டறியாதன கண்டேன். தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளொடும் பாடி உன்மெலி சிந்தையனாகி உணரா உருகா வருவேன். அண்ணலமர்ந்துறைகின்ற ஐயாறடைகின்ற போது. அண்ணல் அமர்ந்து உறைகின்ற ஐயாறடைகின்ற போது. வண்ணப்பகன்றிலொடாடி வைகி வருவன கண்டேன். வண்ணப்பகன்றிலொடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். கடிமதி கன்னியினானை காரிகையாளொடும் பாடி வடிவொடு வண்ணமிரண்டும் வாய் வேண்டுவ சொல்லி வாழ்த்துவேன். அடியினை ஆர்க்கும் கழலான் ஐயாறடைகின்ற போது. இடிகுரலென்னதோரேனம் இசைந்து வருவன கண்டேன். இடிகுரலென்னதோரேனம் இசைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். விரும்பு மதிக்கண்ணியானை மெல்லியலாளொடும் பாடி. விரும்பு மதிக்கண்ணியானை மெல்லியலாளொடும் பாடி. பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்யா வருவேன். அருங்கலம் பொன்மணியொந்தும் ஐயாறடைகின்ற போது. கருங்கலை பேடையோடாடி கலந்து வருவன கண்டேன். கருங்கலை பேடையோடாடி கலந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். முற்பிறை கன்னியினானை மொய்க்குழலாளொடும் பாடி. பற்றிக் கயிறறுக்கில்லேன் பாடியும் ஆடா வருவேன். அற்றருள் பெற்று நின்றாரோர் ஐயாறடைகின்ற போது. அற்றருள் பெற்று நின்றாரோர் ஐயாறடைகின்ற போது. நற்றுணை பேடையோடாடி நாரை வருவன கண்டேன். நற்றுணை பேடையோடாடி நாரை வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். திங்கள் மதி கன்னியானை தேமொழியாளொடும் பாடி எங்கருள் நல்குங்கொளெந்தை எனக்கினி என்ன வருவேன். அங்கிள மங்கையராடும் ஐயாறடைகின்ற போது பைங்கிளி பேடையோடாடி பறந்து வருவன கண்டேன். திங்கள் மதி கன்னியானை தேமொழியாளொடும் பாடி எங்கருள் நல்குங்கொளெந்தை எனக்கினி என்ன வருவேன். அங்கிள மங்கையராடும் ஐயாறடைகின்ற போது பைங்கிளி பேடையோடாடி பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். வளர்மதி கன்னியினானை வார்குழலாளொடும் பாடி களவு படாததோர் காலங் காண்பான் கடை கணிக்கின்றேன். அளவு படாததோர் அன்போ ரையாரடைகின்ற போது இளமனனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். இளமனனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை நாம் பாடி சிவபெருமானின் திருக்கழல்களில் சரணடைவோம். கேதாரீஸ்வரர் விரதத்தை இன்று அனுஷ்டித்து கேதாரீஸ்வரர் விரதத்தையும் பூர்த்தி செய்வோம். அந்த கேதாரீஸ்வரரும் கேதாரகௌரி அன்னையும் நமக்கு மோட்சத்தையும் இந்த உலகத்தில் சௌபாக்கியங்களையும் நல்கட்டும். நாம் பிரார்த்திப்போம். ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வரா நமக. ஓம் ஸ்ரீ கேதார கௌரி அம்மா நமக. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.